அனைவருக்கும் வணக்கம். Welcome to Salem Suja's Kitchen. இன்றைக்கி மசாலா காரப்பொரி பார்க்கலாம். ஆயுத பூஜைக்கு வாங்கின பொரியெல்லாம் மிச்சம் இருக்கும்ல, அதில் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். இது எங்கள் அண்ணியோட ரெசிபி. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ரொம்ப ஒரு மாதிரி மசாலா வாசத்தோடு ரொம்ப நல்லாயிருக்கும். இதுக்கு ஒரு 2லேருந்து 3 கப் அளவுக்கு பொரி, நல்ல புது பொரி, இது மாதிரி பொற பொறன்னு நல்லா பொடிகிற மாதிரி இருக்கிற புது பொரி எடுத்து வச்சுருக்கேன். வாணலி, இரும்பு வாணலியில் பொரி வறுத்தா தான் எப்போவுமே நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இதுக்கு 1 டீஸ்பூன் அளவுக்கு தேங்காய் எண்ணெய், அரை டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்திருக்கேன். இது ஒரு சீக்ரெட் இன்க்ரீடியன்ட் சேர்த்த போகிறேன். ரெகுலராக நானும் நிறைய யூடியூப் வீடியோஸ் பார்த்துருக்கேன். எங்கள் வீட்லேயும் பொதுவாக நார்மலாக எல்லோரும் பண்ணுற மாதிரி தான் பண்ணுறோம். இது வந்து எங்கள் அண்ணியோட ரெசிபி. அவங்க ஒரு சீக்ரெட் இன்க்ரீடியன்ட் ஒன்று போடுவாங்க. அந்த இன்க்ரீடியன்ட் வந்து அவ்வளோ டேஸ்ட்டாக அவ்வளோ சூப்பராக இருக்கும். அது என்னென்னா கறி மசால் பொடி. இந்த கறி மசால் பொடி செல்வம் கறி மசால் பொடி. எங்கள் ஊரில் சேலமில் ரொம்ப ரொம்ப ஃபேமஸாக இருக்கிற செல்வம் கறி மசால் பொடி அதுதான் யூஸ் பண்ணுறேன். அது மாதிரி சின்ன பாக்ஸில் போட்டு வச்சுருப்பேன், எப்போவுமே இருக்கும். இந்த மாதிரி கட் பண்ணி சின்ன பாக்ஸில் போட்டு வச்சுருப்பேன். அதுதான் இன்றைக்கி இந்த பொரி வறுக்கிறதுக்கு யூஸ் பண்ண போகிறேன். செல்வம் ஸ்டோர்ஸ் பற்றி எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். குகை ஏரியாவில் இருக்கிற எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். சூப்பராக இருக்கும் கறி மசால். இன்னும் வாங்காதவங்க ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போது எண்ணெய் காஞ்சிருச்சு. நடக்கடலை 1 கப்பு. இது அளவில்லை, சும்மா நமக்கு ஒரு கைப்பிடி அளவு கூட போட்டுக்கலாம். பொட்டுக்கடலை 1 கப் அதே அளவுக்கு ரெண்டும் போட்டு மிதமான தீ வச்சு வறுக்கிறேன். இது 2லேருந்து 3 நிமிஷம் வரைக்கும் மீடியம் ஃப்ளேமில் வச்சு வறுக்கும்போது லைட்டாக அந்த கிறிஸ்பினஸ் கொடுக்க ஆரம்பிக்கும், கலர் சேஞ்ச் ஆக ஆரம்பிக்கும். அந்த ஸ்டேஜில் தான் அடுத்த இன்க்ரீடியன்ட்ஸ் சேர்த்தணும். தாளிக்கிற வடகம் 1 டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்திருக்கேன். பொடிச்சு உதிர்த்து விட்டு அப்படியே சேர்த்திக்கலாம். கருவேப்பிலை 2 இருக்கு. மஞ்சள் பொடி 1/4 டீஸ்பூன். அடுப்பு ஃபுல்லாக சிம்முக்கு போயிடுச்சு, சிம்மில் வச்சுக்கோங்க. அரை டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள், தனி மிளகாய்த்தூள். இதோட ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு உப்பு, 1/4 டீஸ்பூன் அளவுக்கு செல்வம் கறி மசால் தூள். இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம நான்வெஜ் குழம்புக்கும் வெஜ்ஜுக்கு காலிஃப்ளவர் கிரேவி இல்லை சோயா சங்க்ஸு, காளான் கிரேவி எல்லாத்துக்குமே இந்த கறி மசால் தான் நான் யூஸ் பண்ணுவேன். ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். அடுப்பு ஃபுல்லாக கம்மியாக வச்சுட்டு அந்த பொரியை இதோட சேர்த்தி மெதுவாக கிளறி விடலாம். அந்த பொரி வந்து அந்த மசால் கூட எல்லாமே ஃபுல்லாக கோட் ஆகணும். அப்புறம் அவ்வளோதான். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம நார்மலாக பூண்டு, வரமிளகா எல்லாம் போட்டு தான் பொரி ஃப்ரை பண்ணுவோம். இந்த கறி மசால் போட்டு இது வரைக்கும் யாரும் பண்ணியிருக்க மாட்டீங்கன்னு நினைக்கிறேன். இது எங்கள் அண்ணியோட பிரத்யேகமான ரெசிபி. ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப நல்லா இருந்துச்சு. அவங்க எப்போவுமே பண்ணுறது இது மாதிரி தான். எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதனால் நேற்று தான் கேட்டு இது மாதிரி செஞ்சேன். ட்ரை பண்ணி பாருங்கள், எப்படி இருந்துச்சுன்னு எனக்கு ஃபீட்பேக் சொல்லுங்கள். Thank you for வாட்சிங் Salem Suja's Kitchen. ஈஸியாக செய்யுங்க, டேஸ்டியாக சாப்பிடுங்க. Thank you.